நகர் கோவையிலே பாரத் சேனா நடத்தக்கூடிய பனிரெண்டரை அடி உயர பரிபூரண சுதந்திர இந்திய எழுச்சி பெருவிழா ஸ்ரீ வெற்றி விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை சிந்தனை மிகுந்த பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நிறுவன தலைவர் ஆர் செந்தில் கண்ணன் அவர்கள், மாநில அமைப்பாளர் இ வாசு அவர்கள், மாநகர அமைப்பாளர் ஆர் செந்தில் அவர்கள், மாவட்ட அமைப்பு செயலாளர் மாப்பிள்ளை செந்தில் அவர்கள் மற்றும் இந்த விழா சிறப்புடன் நடைபெறுவதற்கு பாரத் சேனா செயல் வீரர்களாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய Maruthachalam, R Dhanapal, N Karthik, P Karuppusamy, Velliangiri, Kovai Sekar, S Durai, R Ramesh மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நல்ல ஒரு தடவை கைதட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பொதுவா விநாயகர் சதுர்த்தி விழா இருக்க தெய்வங்களிலேயே மிக எளிமையான தெய்வம் விநாயகர் தான். விநாயகரை கும்பிடணும்னா நம்ம ரொம்ப செலவு பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. ஒரு சந்தனத்தை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், ஒரு களிமண்ணை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், ஒரு சாணத்தை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், ஒரு மாவை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார். உண்மையிலே ரொம்ப எளிமையான தெய்வம் விநாயகர் பெருமான் தான். நம்ம விநாயகர் பெருமானுக்கு மற்ற தெய்வங்களை விட விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப எளிமையா சாமி கும்பிடலாம். பெரிய நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு போய் மாலை வாங்கிட்டு வர வேண்டியதில்லை. அருகம்புல் மாலையை போட்டோம்னாலே போதும், அவர் மனம் குளிர்ச்சியாக இருப்பார். அருகம்புல் மாலை போதும். பொதுவா விநாயகர் பெருமானுக்கு அங்க பாக்குறேன், விநாயகர் பெருமானுக்கு வாழைப்பழமும் தேங்காய் மட்டும்தான் படைக்கிறோம். ஏங்க இத்தனை பழங்கள் இருக்கையில வாழைப்பழத்தை மட்டும் படைக்கிறோம்? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. இப்ப மாம்பழம் இருக்கு, பலாப்பழம் இருக்கு, கொய்யாப்பழம் இருக்கு, திராட்சை பழம் இருக்கு. எல்லா பழம் இருந்தாலும் தெய்வங்களுக்கு ஏன் நம்ம வாழைப்பழத்தை படைக்கணும்? இப்ப மாம்பழத்தை சாப்பிட்டு கொட்டை போட்டோம்னா அந்த மாங்க மாம்பழ கொட்டையிலேருந்து மாங்கன்று வரும். திராட்சை பழத்தை சாப்பிட்டு போட்டோம்னா அந்த கொட்டையிலேருந்து திராட்சை செடி வரும். பப்பாளி பழத்தை போட்டோம்னா அந்த விதையிலிருந்து பப்பாளி மரம் வரும். ஆனா மாம்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு போடுறோம், திராட்சை பழத்தை சாப்பிட்டு போடுறோம், எல்லா பழங்களையும் சாப்பிட்டு போடுறோம். வாழைப்பழத்தை சாப்பிட்டு போட்டோம்னா அதுல இருந்து வாழை மரம் வருமா? வராது. மனிதனுடைய எச்சில் படாத ஒரே பழம் வாழைப்பழம். அதனால் தான் அதை நாம் தெய்வத்துக்கு படைக்கிறோம்.
இப்ப தேங்காய் தேங்காய் உடைச்சு வைக்கிறோம். தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து தென்னம்பிள்ளை வருமா? வராது. தேங்காயும் மனிதனுடைய எச்சில் படாத ஒன்று. அதனால்தான் அதை நாம் தெய்வங்களுக்கு படைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப பொதுவாகவே விநாயகர் பெருமானுக்கு தேங்காயை உடைச்சு வச்சு சாமி கும்பிடுறதை விட செதறு தேங்காய் உடைக்கிறதா மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா நம்ம மீது நிறைய பேர் பொறாமை கொண்டிருப்பார்கள், நம்ம வளர்ச்சி பிடிக்காம சில பேர் இருப்பாங்க. அதையெல்லாம் போக்கணும்னா விநாயகர் பெருமானுக்கு நாம் செதறு தேங்காய் உடைக்கின்ற பொழுது நம் மீது கொண்டுள்ள பிறர் கொண்டுள்ள அந்த பொறாமைகள் எல்லாம் எப்படி தேங்காய் உடைத்து செதறுபடியாக போகிறதோ அதுபோல பிறர் நம் மீது கொண்டுள்ள கோபமும் வெறுப்பும் உடைந்து போய்விடும் என்பதற்காகத்தான் விநாயகர் பெருமானுக்கு செதறுகாயை உடைக்கிறது. பொதுவா விநாயகர் பெருமான் அவ்வளவு பெரிய தெய்வம். விநாயகர் பெருமானுக்கு பாருங்க பனிரெண்டரை அடியில சிலை வச்சிருக்காங்க. அது முடிச்சுட்டு எல்லாரும் போய் இது ஆத்துலயோ குளத்திலேயோ கரைப்போம். ஏன் ஆத்துலயோ குளத்திலேயோ கரைக்கணும்? எப்படி நம்முடைய துன்பங்கள்லாம் கரைஞ்சு போயிருமோ அதுபோல அதுவும் கரைத்து காட்டக்கூடிய அந்த நிகழ்வை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது ஏன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றேன்னா, வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். மக்களை சந்தோஷப்பட வைக்கணும். அடுத்தவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். இந்த கொரோனாவில் எல்லாரும் கம்பெனி வச்சிருந்தாங்க, எல்லாரும் கம்பெனியை மூடிட்டாங்க. கொரோனாவில் எதுவுமே நடக்கல. எங்க சித்தப்பா நம்ம கோயம்புத்தூர்ல தான் பெரிய கம்பெனி வச்சிருக்கார். நான் தேவகோட்டையில எங்க கிராமத்துல இருக்கிறேன். கம்பெனியை மூடிட்டு எல்லாரும் உங்க சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. எங்க சித்தப்பா காலையில நாலு மணிக்கு அடுப்பை பத்த வச்சிருவார். அடுப்பை பத்த வச்சு எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டுல படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் தெரிஞ்சுட்டாங்க நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன். அந்த ஆளு என்னை பார்த்து சொன்னார், மைனே இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ணு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தாரு. அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டா என் சித்தப்பா போய் சேர்ந்துட்டான். அடுத்தவனுக்கு கொடுக்குற மனசு வரணும். அந்த மனநிலை இல்லாம இருந்தோம்னா நமக்கு ரொம்ப சிரமங்கள் இருக்கும். நல்ல ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. நமது பண்பாடு குடும்ப உறவுகள் சிறந்து விளங்கியது அந்த காலமா இந்த காலமா? இது ஒரு நல்ல ஊரு, நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டான்னு. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, மனைவியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து புத்தாண்டா கல்யாணம் பண்ணு. வாழ்க்கையில அப்படி இல்லாம சந்தோஷமா உட்கார்ந்துருக்க பாருங்க, இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல வாத்தியார் வர்றாருன்னா பையன் சந்துல பூந்து ஓடணும். இப்ப நாலு வயலுக்கு சேர்ந்து வர்றாருன்னா வாத்தியார் சந்துல பூந்து ஓடுறாரு. இவங்கனிலே மாட்டிட கூடாதுன்னா எப்ப ஏழரை கூட்டுவான்னு சொல்ல முடியாது. ஒரு காலத்துல, அந்த காலத்துல திரைப்படங்களுக்கு எப்படி பேர் வச்சான்? பாசமலர், பாக பிரிவினை, பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், தர்மம் தலைகாக்கும் படத்துக்கு பேர் வச்சான். இன்னைக்கு எப்படி படத்துக்கு பேர் வைக்கிறான்? களவாணி, மிளகா, கடலை மிட்டாய், குமுக்கி, விடிய காலமா போ, சாயந்தரமாவா. ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கா சங்கிலி முங்கை கதவை தர, உன் பொண்டாட்டி கூப்பிட்டு திறக்க சொல்றான், அதுக்கு வழி இருக்கடா. முதல்ல ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கா மாயா, அடுத்த வாரம் உங்க ஆயான்னு வச்சாலும் வைப்பான். பரதேசி,
பிச்சைக்காரன், தலைவாரி, மொள்ள மாதிரி.
இப்படி எல்லாம் படத்துக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த சான்ஸை வச்சு என்னைய திட்டாங்க. அப்ப வாழ்க்கை முறை எல்லாமே மாறிடுச்சு. ஒரு காலத்துல தியேட்டருக்கு படம் பார்க்க போனோம்னா கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு தியேட்டர் தான் இருக்கும். அதுவும் டூரிங் டாக்கிஸ் கொட்டைகளா இருக்கும், மணலா கிடக்கும், அரை கட்டை சோறு தான் எடுத்திருப்பாங்க. நம்மால் முதல்ல போய் மணலை குமிச்சு டிக்கெட் வாங்கிட்டு மேலே ஏறி உட்காந்துருவான். பின்னாடி வர்றவனுக்கு மறைக்கும். தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அந்த மணலை பூரா சரிச்சு இவன் ஏத்திக்கிட்டு அவனை கீழே இறக்கிடும். அதுவும் மட்டும் இல்லை, இங்கிட்டு ஜென்ஸ் உட்காந்துருப்பாங்க, இங்கிட்டு லேடிஸ் உட்காந்துருப்பாங்க. நம்மால் எட்டி பார்ப்பான், அவங்க அத்தை மக வந்துருச்சான். ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த புள்ள மேல போட்டு இவன் உட்காந்துக்குவான். பின்னாடி இருக்கவன் யாரு மேல போட்டான்டான்னு எட்டி பார்ப்பான். ஊரே அவனை கட்டி வச்சு உதைப்பாங்க. அது அப்ப. இப்பெல்லாம் இந்த காலத்துல இங்க தேட்டருக்கு படம் பார்க்க போறதெல்லாம் பெருசு இல்லை. படம் போட்டு அரை மணி நேரம் லேட்டா கொஞ்சம் பேர் வருவாங்க பாருங்க, அவங்கள மட்டும் தேட்டர்ல பின்னாடி திரும்பி பாருங்களே, படி இல்லாத இடத்துல எல்லாம் படி மாதிரியே காலை தூக்கி தூக்கி வச்சு வருவான். ஒரே இருட்டா இருக்கும். கரெக்டா படி இருக்கிற இடத்துல வச்சு பொத்துன்னு விழுந்து எந்திரிச்சு அன்னைக்கு என் மூக்கை பிடிச்சிட்டு கேட்கறான், அண்ணே ஆளா இருக்கு, அந்த மூக்கு இருந்தா ஆள் இருக்க மாட்டாங்க. இவ்வளவு சிரமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. ஒரு காலத்துல ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான். குடிச்சவன் சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமா போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இப்ப சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த ஆளுங்க தலையில துண்டை போட்டு போக வேண்டியது இருக்கு. எவன் கண்ணிலே மாட்டிடக்கூடாதுதான். அப்ப மாற்றங்கள் எல்லாத்தையுமே இருக்கத்தான் செய்யும். ஒரு நாட்டுல நிறைய போலி வந்துருச்சு. டாக்டர் போலி, நர்ஸு போலி, வக்கீல் போலி, எல்லாம் போலி வந்துருச்சு. ஒண்ணு மட்டும்தான் ஒரிஜினலா இருக்கு, திருடன் மட்டும்தான் திருடனா இருக்கான். அவன் மட்டும்தான் இன்னும் மாறல. எங்க ஊர்ல பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல நைட்டு ஒரு மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சு அவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமுக்கிட்டு நகை பணத்தை எல்லாம் பேக்கில் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனான், என்ன அவுத்து விடுன்னா. கத்துனாயினா குத்துவேன் அப்படின்னா திருடன், கத்த மாட்டேன் அவுத்து விடுனா. அவுத்து விட்ட உடனே சொன்னா, திருட சார் திருட சார், நகை பணத்தை எல்லாம் எடுத்துட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போக போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னா. என்னம்மா அப்படின்னா, எழுத்த மாதிரி தான் என் அங்கையா வீடு இருக்கு, போகும்போது அவ விட்ட ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு திருடன் சொன்னா, அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவன் சொல்லி தாண்டி ஓ வீட்டுக்கு வந்தோம்னா அவன் சொல்லியிருக்கான். அப்ப அன்னைக்கு அடுத்தவன் நல்லா இருக்க கூடாது அப்படின்ற மனநிலையில் இன்னைக்கு மனுஷன் வாழ்றான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுறீங்க. ஆனா எப்படி இருக்கான் இன்னைக்கு மனுஷ வாழ்க்கையே மாறி இருக்கு. ஒரு காலத்துல அமெரிக்காவுல கரண்ட் போயிடுச்சுன்னா இபி ஆபீஸ்க்கு போன் பண்ணி கேட்பானா, சார் what problem, எங்க ஸ்ட்ரீட்ல பவர் கட் என்ன அப்படின்னு கேட்பான். இதே ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனே பீஸ் கேரியர்ல புடுங்கி பார்ப்பான் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இதே நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாம படுத்து தூங்கு. இப்படி மனநிலையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா அப்படித்தான் மனுஷ வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. நமது குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறப்பாக இருந்தது அந்த காலமா இந்த காலமான்னு. இதில் அந்த காலம்தான் இந்த அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுப்போம். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டு அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய, எங்கு சென்றாலும் தன்னுடைய தமிழ் பேச்சால் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மிகப்பெரிய அளவில் சென்றிருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கைதட்டணும். இல்லை இல்லை இந்த காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், கோவையை சேர்ந்தவர், பன்னெடுங்காலமாக பட்டிமன்ற துறையில் பேசி வரக்கூடிய, எங்கு சென்றாலும் இந்த கொங்கு மொழி பேச்சை உலகமெல்லாம் சென்று சேர்த்திருக்கக்கூடிய கொங்கு சொல்லரசி பாசத்துக்குரிய அருமை அக்கா. எங்க போனாலும் பாடல் அவ்வளவு இனிமையா பாடுவாங்க. இந்த கீபோர்டுக்கார் வந்தார்னா அவருக்காகவே பாடக்கூடிய அக்கா அந்த அக்கா. இது இந்த அக்கா பேரை சொன்னாலே கீபோர்டுக்கார் ஒன்னே மேடைக்கு வருவார். இந்த அவதார் வச்சுலா பாரியா. இவர் நேற்று தேனியில கிளம்புனவர். இடையில பன்னெண்டா நாலு ஊர்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போயிருக்கு. தம்பி இடையில மாட்டிட்டான். மாட்டி புத்தா வந்து சேர்ந்திருக்காப்புல. பாசத்துக்குரிய அருமை அக்கா கோவை சத்யா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டணும்.
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்களுக்காக பரிந்து பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டப்படுவோம். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், எங்கு அழைத்தாலும் எவ்வளவு சிரமத்துக்கிடையிலும் வந்து எங்களுடைய பெருமையை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடியவர், உண்மையிலே பாசத்துக்குரிய அருமை தம்பி, பொய் சொல்ல மாட்டாப்புல, சொன்னதும் சொன்ன மாதிரி செய்வாப்புல, பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதம். மிகப்பெரிய சிரமத்துக்கு இடையில வந்திருக்கார். இப்ப நாங்கெல்லாம் பஸ் இன்னைக்கு கடுமையான முகூர்த்த நாள், ஓடி அந்த பஸ்ல ஏறிடுவோம். ஒரு கம்பியை பிடிச்சிட்டா தொங்கி படியிலே தொங்கி பத்து நிமிஷம் அப்புறம் உள்ள போயிடுவோம். இவங்க அப்படி கிடையாது. இவ்வளவு இசைக்கருவிகளையும் தூக்கிட்டு எங்களோட ஒடியாந்து ஏறணும். இருந்தாலும் சொன்ன வேதிக்கு சொன்ன இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக காங்கேயத்திலேருந்து கார் எடுத்துட்டு வந்திருக்கார். அந்த தூரம் வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, அவருக்கு இணையும் துணையுமாக ரிதம்பேடு வாசிக்க வந்திருக்கக்கூடியவர். பொதுவா திருப்பூரும் இந்த கோயம்புத்தூருக்கும் மிக பெருமை பெரும் பெருமை இருக்கு. என்னன்னா, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தனக்கு சிரமம் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் பிழைப்பை தேடி வந்து மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்துகின்ற மண்ணாகத்தான் இந்த கோவை மண் இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய வெளி மா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்து இங்க நிறைய இருக்கிறாங்க. அப்படி வந்தாரை வாழ வைக்கிற பூமி தான் இந்த கோவை பூமி. உண்மையிலே இல்லை, அதை மறுக்க முடியாது. அப்படி காளையார் கோயில் பக்கத்திலிருந்து இங்க வந்து ஒரு பள்ளியில இசை ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, தங்கம் லட்டு என்றெல்லாம் சொல்லக்கூடிய அருமை தம்பி திருப்பதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. எங்களையும் உங்களையும் யூடியூப்பில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனல் நிறுவனர் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணா. அவரு கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிர்வாக இயக்குனர் அவர் தான். உங்களை எங்களையும் படம் பிடித்து நாளைக்கே யூடியூப்ல அவர் போட போறாரு. நீங்க சிரிக்கிறது நாங்க பேசுறது எல்லாமே யூடியூப்ல வர போறது. பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணா. பொதுவா நல்ல மைக் செட் சிரமத்துக்கு இடையில பண்ணி கொடுத்திருக்காரு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாங்க. ஏன் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாங்கன்னா, இந்த இருக்க முத்துமாரியம்மன் கோயில், இது வழியா பைக்கில் போறவன் ஒரு காலத்துல பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது, அவசர உலகம். ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிஸ் விடுறான். மாரியம்மா நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா டேக் it, எடுத்துக்க. மாமி மாரியம்மா ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார், நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா தெய்வம் நம்மகிட்ட வேலையை காட்டும். இப்ப பொதுவா நம்மால் இன்னைக்கு எப்படிலாம் மாறிட்டான்னா, ஒரு பத்து ரூபாய உண்டியல்ல போட்டுவிட்டு பத்து கோடி ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறாங்க. பத்து ரூபாய் உண்டியல்ல போட்டா என்ன கேட்கலாம்? விநாயகர் பெருமானே பத்து ரூபா போட்டிருக்கேன், என்னால முடிஞ்சது அவ்வளவுதான். இன்னைக்கு நாள் நல்ல நாளா இருக்கணும், எனக்கு இன்னைக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, என்னோட சேர்ந்து இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், நான் பொழைக்கிற பொழப்பு நல்லா பொழைக்கணும், இதை தனியா வேண்டனு. இவன் இந்த பத்து ரூபாயை போட்டுப்புட்டு நான் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கணும், நான் என் வாடகைக்கு இருக்க வீட்டை ஓனர் விட்டுட்டு எனக்கே விட்டுட்டு போயிடணும், என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கணும், உன் பிள்ளைக்கு முதல்ல கல்யாணம் ஆகணும்னு வேண்டிதான், அப்புறம் தான் குழந்தை பிறக்கணும்னு வேண்டணும், அதுக்கு முன்னாடி குழந்தை பிறக்கணும், எல்லாம் கோரிக்கை இருக்கோ அவளே வச்சிடுறது. அவர் எவ்வளவுதான் தாங்குவார் யோசிச்சு பாருங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்ம போய் நம்மளுக்கு உள்ள மனசு கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க ஊரெல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த விநாயகத்தை முத்துமாரியை மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் தான் மனசுல வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தேவையானதை செய்யக்கூடியவர் அந்த விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமானுக்கு விழா எடுத்திருக்காங்க. உண்மையிலே நல்ல சிறப்பா வந்து அமர்ந்திருக்கீங்க. இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் அந்த காலமே என்று வருகிறார். நல்ல ஒரு கையெழுத்து கொடுங்க.